இங்கே பாருங்கள், பூசணிக்காய் தக்காளி எல்லாம் ஒரே ஒரு தொட்டிக்குள்ளே வளருது. இதை நாங்கள் தனித்தனியாக ஆக்கி எப்படி நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம், அறுவடை செய்ய போகிற வீடியோ நான் பிறகு போகிறேன். இதை நான் எப்படி தனியாக போகிறேன், இதை எப்படி தனித்தனியாக்கி எப்படி நான் விளைச்சல் பார்க்க போகிறேன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், இதுக்குள்ளே பூசணிக்காயும் தக்காளியும் ஒரே தொட்டிக்குள்ளே ஒன்றா இருக்கணும். இதை நான் தனியாக போகிறேன். தனியாக இருக்கும்போது என்ன செய்யணும்னு சொன்னால், இதை ஈரம் தண்ணி ஊற்றி நல்லா மண்ணை ஈரமாக்கணும். அப்போ தான் வேர் பிடுங்காமல் கலண்டு வருவினும். ஸோ நல்லா தண்ணியை விட்டு நல்லா ஈரப்பதமாக்கணும். ஈரப்பதமாக்கினா தான் அந்த மண் இலகி வேர் வந்து அறாமல் எங்களுக்கு ஒழுங்கான ஒரு கண்டை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு விதைச்சி தனியாக்கின மரம் தான் இவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு. பாருங்கள், இதில் 3 தக்காளி கண்டும் தக்காளி காய் இந்த வடிவாக பாருங்கள், இந்த வடிவாக இருக்குது பாருங்கள். 3 தக்காளி காய் இருக்கணும். இப்படி தான் வந்திருக்கணும். அந்த தனியாக்கின பிறகு தக்காளி கண்டு இப்போ 2 மாதத்துக்கு பிறகு இப்படி வந்து காய்ச்சி போய் இருக்கணும். நாங்கள் அதை தனித்தனியாக ஆக்குறதுக்கு முதல் நாங்கள் இந்த பேக்குக்குள்ளே மண்ணை போட்டு நிரப்பி வைப்போம். அப்போ தான் நான் கலட்டின அந்த அதில் இந்த கலட்டின கையோட உடனே கண்டெடுத்து நடக்கூடிய மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நாங்கள் மண்ணை போட்டிருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் ஓரளவுக்கு மண்ணை போட்டு வளர வளர மண்ணை சேர்த்தா அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மரமாக செடியாக வளரும். அதை தான் நான் இப்போ தான் செய்ய போகிறேன். இப்போ நான் ஒரு பேக்குக்கு நான் மண் போட்டிருக்கேன். ஒரு அளவான மண் தான் போட்டிருக்கேன். அதுக்காக ஆக குறைஞ்ச மண்ணும் இல்லை, ஆக கூடின மண்ணும் இல்லை, ஒரு சராசரியான மண், ஒரு அன்னளவான மண்ணை தான் நான் போட்டிருக்கேன். இப்போதைக்கு நான் இருக்கிற பேக்குக்கு நான் மண்ணை கொஞ்சம் போட்டு நிரப்பி வச்சுருக்கேன். இனி இதை பயிரை நட்டால் பிறகு மண் காணாட்டி மண்ணை கொஞ்சம் போட்டு பதப்படுத்துவோம். பாருங்கள், தாவரத்தில் நல்லா வேரூண்டி மண்ணை இறுக்கி பிடிச்சிருக்கு. இதை தான் உடைச்சி நான் எடுத்து தனித்தனியாக நட போகிறேன். பாருங்கள், மண்ணிலேருந்து தனியாக்கி அதை அப்படியே தனித்தனியாக ஆகியிருக்கேன். இது தக்காளி, இது பூசணிக்காண்டு ஆக்கியிருக்கேன். இப்படி தான் இருக்கும்.
இப்படி தனியாக்கி இப்படி போட்டு வச்சுருக்கேன். இது தனி மண், இதுக்குள்ள ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இவ்வளோ மண்ணும் ஒரு வளம். இந்த மண்ணை நாங்கள் திரும்ப சாடிக்குள்ளே போட்டு திரும்ப செடியை உருவாக்குவோம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், இவ்வளோ இருக்கிற இதை தனித்தனியாக இதுக்குள்ளே நான் நட போகிறேன். வாங்க பார்ப்போம். தனித்தனியாக பேக்கில் வச்சு காற்று கூட அளவு படாமல் சூரிய அளவு குறைஞ்ச அளவு படுற அளவுக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு ஓரமான இடத்துல நான் வச்சுருக்கிறேன். அதாவது அவை முதல் இந்த இடம் தான். ஆனால் இந்த முறை தனித்தனியாக இருக்கணும். ஒரு பேக்கில் 3 கன்று, இல்லாட்டி 2 கன்று, சில இது ஒரு கன்று, அப்படி அந்த கணக்கில் இவை இருக்கணும். தக்காளி கன்று. பூசணிக்காய் பார்க்கும்போது இவைக்கு ஒரு பாத்தி மாதிரி பலகையில் ஒரு பெட்டி மாதிரி அடித்து அதுக்குள்ளே மண்ணை போட்டு தனித்தனியாக வச்சுருக்கேன். நான் அதை பிடுங்கி வச்சதால் அவை கொஞ்சம் சோர்ந்து போய் இருக்கணும். இன்னும் சில நேரங்களால் விரிந்து பழையபடி காணப்படுவினும். ஏன்னா கன நேரம் இந்த தண்ணி மண்ணுக்குள்ளே இல்லாமல் வெளியால் இருந்ததால் தான் இந்த சோர்வு இவைக்கு காணப்படுது. ஏன்னா கரையில் வச்சுருக்கேன், ஒரு ஒரு கரையில் வச்சுருக்கேன். அப்போ தான் கொடி வளர்ந்தால் வெளியால் எடுத்து விடக்கூடிய மாதிரி இருக்கும்.